வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பகுதியில உலகின் மிக உயரமான கட்டிடம் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். அஹ் குறிப்பா பொறியியல் அதிசயங்கள்ல இந்த உலகின் மிக உயரமான கட்டிடம் எங்கு அமைந்துள்ளது, இந்த விவரங்களை எல்லாம் நமக்கு விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆதி.
பொறியியல் அதிசயங்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில உலகின் மிக உயரமான கட்டிடத்தை பற்றிய ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
புர்ஜ் கலீஃபா துபாயில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கட்டடம். இதுதான் உலகின் மிக உயரமான கட்டடம். உலகின் மிக உயரமான கன்ஸ்ட்ரக்ஷன் கூட எடுத்துக்கலாம். வேறு எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் இவ்வளோ உயரத்தில் இல்லை. இது உண்மையிலே ஒரு என்ஜினியரிங் மா மார்வல் தான். அதாவது துபாய் துபாயுடைய செல்வ வளத்தையும் அது எந்த அளவுக்கு அதனுடைய பொட்டன்ஷியல் அப்படிங்கிறத உலகத்துக்கு பறைசாற்றுகிற விதத்தில் இந்த கட்டடம் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் அதான் டூ தௌசண்ட் டென்னில் ஓப்பன் ஆச்சு. அப்போ இருந்து இன்றைக்கு வரைக்கும் பொதுவாக உயரமான கட்டடங்கள்ங்கிறது த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்க்கு ஒருக்க மாறிட்டே இருக்கும், புதிய கட்டடங்கள் வந்துடும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து இன்று வரை உயரமான கட்டடம், உலகின் உயரமான கட்டடம் புர்ஜ் கலீஃபா.
இப்படி என்ன உயரம்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கும் சார். இதனுடைய உயரத்தை வந்து கொஞ்சம் ஒப்பிட்டு சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும்.
புர்ஜ் கலீஃபா கட்டடத்தின் உயரம் eight twenty nine point eight meters அல்லது two thousand seven twenty two feet. அதாவது தமிழில் சொல்றதா இருந்தால் எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அடி. இதுதான் உலகத்திலே உயரமான கட்டடம். இப்போ இந்தியாவில் டாலஸ்ட் பில்டிங்னு எடுத்தால் பலைஸ் ராயல் அப்படின்னு மும்பையில் இருக்கக்கூடிய பில்டிங், அது வந்து த்ரீ டுவெண்ட்டி மீட்டர்ஸ். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான கட்டடத்தை விட கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு உயரம் புர்ஜ் கலீஃபா. ஈஃபில் கோபுரத்தை விட, ஈஃபில் டவரை விட ரெண்டு மடங்கு உயரம். Eiffel Tower three thirty meters, Burj Khalifa eight twenty nine point eight meters. இன்னொரு கம்பேரிசன் எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எல்ஐசி கட்டடம் தான் ஒரு காலகட்டத்தில் உயரமான கட்டடம், இந்தியாவிலே உயரமான கட்டடமாக இருந்தது. நைன்டீன் ஃபிஃப்டி நைன் தமிழ் சினிமாலாம் எடுத்த உடனே சென்னையோட சிம்பல் இதை தான் காட்டுவாங்க, எல்ஐசி பில்டிங் தான். அந்த எல்ஐசி பில்டிங் ஒரு ரெண்டு ஆண்டுகள் தான் டாலஸ்டாக இருந்தது இந்தியாவில். அப்புறம் மும்பை கட்டடங்கள் அதை விட உயரமாக வந்துருச்சு. ஸோ எல்ஐசி பில்டிங்கோட உயரம் ஃபிஃப்டி ஃபோர் மீட்டர்ஸ் தான். Burj Khalifa eight twenty nine meters. So எத்தனை மடங்குன்னு பாருங்கள், கிட்டத்தட்ட பதினாறு மடங்குக்கும் அதிகம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமானது புர்ஜ் கலீஃபா. இதில் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது மாடிகள் இருக்குது. ஏன்னா எல்ஐசி பில்டிங் அது உருவான போது பன்னிரெண்டு மாடி தான். But Burj Khalifa one sixty nine மாடிகள். இதில் வந்து வீடுகள் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, உயரமான பகுதியிலிருந்து துபாய் கண்டு ரசிப்பதற்கான அப்சர்வேஷன் டெக்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து பல்வேறு வகையான தளங்களை கொண்டிருக்கு. இதில் குடியிருப்புகள் ஃப்ளாட்ஸ் மட்டுமே நைன் ஹண்ட்ரட் இருக்குது. தேர்ட்டி செவன் ஃப்ளோர்ஸ் வந்து டோட்டலாக ஆஃபீஸஸ்க்குன்னே ஒதுக்கியிருக்கிறாங்க. முந்நூற்றி நான்கு அறைகளோடு ஹார்மோனி ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. இதனுடைய மிக முக்கியமான ஒரு ஃபீச்சர் ரெண்டு அப்சர்வேஷன் டெக்ஸ் இருக்குது. அதாவது உயரமான இடத்திலிருந்து துபாய் பார்வையிடுவதற்கான ரெண்டு வித்தியாசமான பார்வையிடும் மாடங்கள் இருக்குது. அது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர்த் ஃப்ளோர், நூற்றி இருபத்தி நாலாவது மாடியிலையும் இருக்குது, நூற்றி நாற்பத்தி எட்டாவது மாடியிலையும் இருக்குது. அது மட்டுமல்ல, உலகிலேயே மிக வேகமான லிஃப்ட்ஸும் அங்கே இருக்குது. ஒரு ஐம்பத்தேழு லிஃப்ட்ஸு, அதனுடைய வேகம் வந்து ஒரு வினாடிக்கு தேர்ட்டி த்ரீ ஃபீட் சொல்லக்கூடிய வேகமான லிஃப்ட்ஸும் அதனுடைய ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ இதுதான் அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ்.
பொறியியல் அதிசயங்களை உலகில் மிக உயரமான கட்டிடமாகிய புர்ஜ் கலிஃபாவை பத்தி கேட்கும் போதே அதனுடைய கட்டிட வடிவமைப்பை தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு சார், அதை பற்றி சொல்லுங்க.
புர்ஜ் கலீஃபாவை வடிவமைத்தவர் ஏட்ரியன் ஸ்மித் என்ற பெயர் கொண்ட ஒரு அமெரிக்க கட்டடக்கலை. இதை வடிவமைத்த நிறுவனம் எஸ்ஓஎம் என்று அழைக்கப்படுகிற ஸ்கிட்மோர் ஓவிங்ஸ் அண்ட் மெரிஸ் அப்படிங்கிற நிறுவனம். இதன் வடிவம் வந்து ஆக்சுவலாக இன்ஸ்பயர்ட் பை ஹைமனோகாலிஸ் அப்படிங்கிற ஒரு பாலைவன பூவை அடிப்படையாக கொண்டு அந்த டிசைன் உருவாக்கப்பட்டதாக சொல்றாங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இன்வெர்டட் ஒய் ஷேப்பாக இருக்கும். மத்தியில் ஒரு மிக உயரமான கோபுரம், அதை சுற்றி மூன்று பிரிவுகள் கொண்ட கட்டிடம் அப்படிங்கிறது டோட்டலாக தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு இன்வெர்டட் ஒய் ஷேப் பில்டிங் அப்படிங்கிறது தான் இதனுடைய பேசிக் ஆர்கிடெக்சர்.
புர்ஜ் கலிஃபாவினுடைய கட்டுமானத்தின் அடிப்படை விவரங்கள் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
புர்ஜ் கலீஃபா கட்டுமானம் தொடங்கியது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி. அப்போ இருந்து தொடங்கப்பட்டு ஆறு ஏழு ஆண்டுகள் உழைப்புக்கு பிறகு ரெண்டாயிரத்து பத்து ஜனவரி நான்கில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. இதை கட்டியது தென்கொரியாவைச் சேர்ந்த சாம்சங் சிடி என்ற ஒரு நிறுவனம். இவங்க வந்து ஏற்கனவே பெரிய டவர்ஸ் கட்டினவங்க. குறிப்பாக மலேசியாவில் உள்ள பெட்ரோனாஸ் டவர்ஸ் போன்ற பிரம்மாண்டமான கட்டடங்களை கட்டிய அனுபவம் கொண்ட ஒரு நிறுவனம். புர்ஜ் கலீஃபா கட்டப்பட்டது துபாயின் மணல் நிறைந்த ஒரு பாலைவன பகுதி. அதனால் ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அதீத முயற்சிகள் எடுத்துட்டாங்க. ஐம்பது மீட்டர் ஆழம் வரை தோண்டப்பட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆழ்குழாய் தூண்கள் அமைக்கப்பட்டன. இது வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால் அஞ்சு லட்சம் டன் எடையை தாங்கக்கூடிய வகையில் இந்த பேஸ்மெண்ட் அமைக்கப்பட்டது. அடித்தளத்துக்கு மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டன் கான்கிரீட் பயன்படுத்தப்பட்டது. கட்டுமானத்துக்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் கனமீட்டர் கான்கிரீட் பயன்படுத்தியிருக்கிறாங்க. முப்பத்தொன்பது ஆயிரம் டன் எஃகு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் சதுர மீட்டர் கண்ணாடி பலகைகள், முப்பத்தாறாயிரம் கிளாஸ், இருபத்தி ஆறாயிரம் கிளாஸ் ஷீட்ஸ் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கட்டடத்தின் மேல் பகுதியில் இருநூறு மீட்டர் உயரம் உள்ள எஃகு கோபுர உச்சி சேர்க்கப்பட்டிருக்கு.
இது நாலாயிரம் டன் எடை கொண்டது. சுமார் பனிரெண்டாயிரம் தொழிலாளர்கள், பெரும்பாலும் இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளைச் சேர்ந்த ஒர்க்கர்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இதன் கட்டுமானத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவானது. அதாவது சுமார் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது தான் இந்த பிரம்மாண்ட கட்டடம்.
புர்ஜ் கலிஃபா இந்த பெயர் வந்து எதனால வைக்கப்பட்டுச்சு சார்? அதற்கு ஏதேனும் காரணம் இருக்குங்களா?
புர்ஜ் கலிஃபா அது கட்டப்பட்ட போது புர்ஜ் துபாய் அப்படிங்கிறது அதனுடைய பேராக இருந்தது. புர்ஜுன்றது கட்டடம், உயரமான கட்டடத்துக்கு புர்ஜுன்னு சொல்கிறாங்க. ஸோ புர்ஜ் துபாய் எப்படி புர்ஜ் கலிஃபா ஆனதுன்னு சொன்னால், இந்த கட்டடம் பிரம்மாண்ட கட்டடம் ரெண்டாயிரத்தி நான்கில் தொடங்கப்பட்டது. ஏன்னா ஒரு நான்கு ஆண்டுகள் கடந்த நிலையில் இந்த கட்டடத்தை முடிப்பதற்கான நிதி சிக்கல் அங்கே துபாய்க்கு உருவாயிடுச்சு. அந்த சூழலில் டோட்டலாகவே துபாய் பொருளாதாரத்தை மீட்பதற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தலைநகரான அபுதாபி அரசு துபாய்க்கு பெரிய அளவில் ஃபண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் துபாய் மீண்டு வந்தது. கட்டடமும் ஒரு மிக சிறப்பான முறையில் நிறைவு பெற்றது. அதற்கு நன்றி கூறும் வகையில் அபுதாபியின் ஆட்சியாளரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அதிபருமான ஷேக் கலீஃபா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இது வந்து புர்ஜ் கலீஃபா அப்படிங்கிற பெயர் சூட்டப்பட்டது. அது ஓப்பனிங் டைம்லே அந்த பெயரை சூட்டி துபாய் அவருக்கு நன்றி தெரிவித்தது. ஸோ இன்றைக்கு உலகின் மிக உயரமான கட்டடமாக, துபாயின் பெருமை பறைசாற்றுகிற ஒரு கட்டம் கட்டடமாக, ஒரு one of the engineering marvels, ஒரு பொறியியல் அற்புதமாக நின்று நிலைத்து வருகிறது. அடுத்து சில கட்டடங்கள், புதிய கட்டடங்கள் வரலாம். ஆனால் ஒரு மிக நீண்ட காலம் உலகின் உயரமான கட்டடம் என்ற பிராண்டை பெற்றது புர்ஜ் கலீஃபா.
உலகின் மிக உயரமான கட்டிடமாகிய புர்ஜ் கலிஃபாவை பத்தின நிறைய தகவல்கள் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.